பல நோய்கள் ஆரம்பிக்கிறது வயிற்றில் இருந்து தான். உன் வயிறு சரியாக இருந்ததுன்னா, உன்னுடைய சீரணம் சரியாக இருந்ததுன்னா, உன்னுடைய மலம் வெளித்தள்ளப்பட்டு வாய்வு தங்காமல் இருந்தால் பல வியாதியை நாம் வெற்றி கொள்ளலாம். வயிறு சரியாக இருந்ததுன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? வயிற்றில் நமக்காக உழைத்து கொண்டிருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் சந்தோஷமா இருக்குன்னு அர்த்தம். நல்லா புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நமக்காக நமக்கு முகம் தெரியாத பல மக்கள் உழைத்து கொண்டே இருக்கிறார்கள் நண்பர்களே. நாம் அவர்களை எல்லாம் மறக்கிறது தான் அறமற்ற செயலினுடைய அஸ்திவாரம். வயிற்றுக்குள்ளே நமக்காக கோடானு கோடி பாக்டீரியாக்களும் வைரஸ்களும் நமக்காக உழைத்து கொண்டே இருக்கின்றன. அந்த உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய பாக்டீரியாவும் வைரஸும் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நம்ம சாப்பாடு இருக்கணும். இன்றைக்கு GBA என்கிற ஆங்கில சொல்லை மருத்துவ உலகம் அதிகம் உச்சரித்துக் கொண்டிருக்கிறது. Gut brain access. குடல்ல பாக்டீரியாவும் வைரஸும் நல்லா இருந்தாதான் உன் மூளை மிகச்சரியாக வேலை செய்யும். உனக்கு எதிர்பார்த்தல் எவ்வளோ வேணும், உன்னுடைய மெட்டபாலிசம் எப்படி நடக்கணும், உன் சிந்தனை எப்படி இருக்கணும், உன்னுடைய உரை எப்படி இருக்கணும், உன்னுடைய உரையாடல் எப்படி இருக்கணும், அத்தனையும் சொல்வதற்கு உன்னுடைய குடல் நலமாக இருக்கணும் நண்பர்களே. அந்த குடல் நலமாக இருப்பதற்கு நம் மெனக்கெடல் நல்லா இருக்கணும். நம் மெனக்கெடல் நல்லா இருந்தால் தான் குடல் நலமாக இருக்கும். அதற்கு ரொம்ப சிறப்பான, ஆக சிறப்பான எளிய ஒரு உணவு மோர். அந்த மோர் அருந்தக்கூடிய பழக்கம், அந்த மோர் அந்த மோரில் இருக்கக்கூடிய லாக்டோபாசிலஸில் இன்றைக்கு மில்லியன்ஸ் ஆஃப் டாலரை கொட்டி கொண்டிருக்கிறார்கள் நவீன அறிவியலாளர்கள். எப்படி அந்த லாக்டோபாசிலஸ் வேலை செய்து சொல்லி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த லாக்டோபாசிலஸ் பேஸ்டாக வரக்கூடிய மருந்துகளை தேடி பார்த்தீங்கன்னா ஆச்சரியத்தின் உச்சம் வருகிறது. அவன் அதில் எப்படி ஜெனட்டிக்கல் மாடிஃபை பண்ணலாம், அதை எப்படி அந்த லாக்டோபாசிலஸை கேப்சூலை வச்சு எவ்வளோ தூரம் சந்தைப்படுத்தலாம், ப்ரோபயாட்டிக்ஸ்னு ஒரு பெரிய சந்தைக்குண்டாகிட்டே இருக்குது. ஆனால் நம்ம ரொம்ப சாதாரணமாக காலையில் நீர் ஆகாரம் சாப்பிட்டோம். முந்தின நாள் ஊற்ற சாதத்தில் தண்ணியை ஊற்றி வச்சு கையை பசைஞ்சு கொஞ்சம் மோரை விட்டு காலையில் குடித்து கொள்வது நம்முடைய மரபு பழக்கமாக இருந்தது. அந்த பழக்கத்தை இன்றைக்கு அறிவியல் கண்களால் உற்று பார்க்கும்போது அதில் அவ்வளவு லாக்டோபாசிலஸ் குடலுக்கு நல்லது செய்யக்கூடியதாக இருக்குது. நண்பர்களே, வயிறை சரியாக வைத்துக் கொள்வதற்கான மெனக்கடல்களை தினம் தினம் வீட்டில் ஆரம்பிங்க.